omshanti. கர்மயோகி பனோ, கர்மயோகியாக ஆகுங்கள். लास्ट आते भी फास्ट जाने का सहज साधन है सदा कर्मयोगी बनकर रहना. கடைசியில் வந்தாலும் வேகமாக செல்வதற்கான சகஜமான சாதனம் சதா கர்மயோகியாக இருப்பது. कर्म भी करो और याद में भी रहो। कर्म में इतना बिजी ना हो जाओ जो अपना ओरिजिनल स्वरूप भी विस्मृति में आ जाए. கர்மமும் செய்யுங்கள், தந்தையின் நினைவிலும் இருங்கள். தனது உண்மையான சொரூபத்தையே மறந்துவிடும் அளவிற்கு அதிகமாக பிஸியாகி விடாதீர்கள். अपनी आत्मिक स्थिति में रहकर शरीर का आधार लो। कर्मेंद्रियों से कर्म कराया, कर्म पूरा हुआ, न्यारे हो गए। यही कर्मयोगी की स्टेज सहज कर्मातीत बना देगी. தனது ஆன்மீக நிலையில் நிலைத்திருந்து உடலை ஆதாரமாக எடுத்துக்கொள்ளுங்கள். கர்மேந்திரியங்களால் கர்மங்களை செய்வித்தீர்கள், கர்மம் முடிவடைந்தது, பின்னர் விலகிவிட்டீர்கள். இந்த நிலை இருக்க வேண்டும். இந்த கர்மயோகியின் நிலை சகஜமாகவே கர்மாதீத நிலையை அடையச் செய்துவிடும். ஜப் சாஹே கரம் மே ஆயே और ஜப் சாஹே ஞாரே ஹோ ஜாயே. எப்போது வேண்டுமோ கர்மங்களை செய்யுங்கள், பின்னர் எப்போது வேண்டுமோ விலகிவிடுங்கள். omshanti.